Sir, good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு தெரிந்த மருந்துகளும் தெரியாத பயன்களும். இந்த தலைப்பு எடுத்ததுக்கு காரணம், இப்ப சமீபமாக நம்மளுடைய பார்வைகள் எப்பொழுதுமே வேற முடி பக்கமே போயிட்டு இருக்கு. போறது தவறில்லை, கட்டாயமா போகணும், வேற முடிய படிச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், பயன்படுத்தணும், எல்லாமே இருக்கும். ஆனா தெரிந்த மருந்துகள் வந்து அதனுடைய பயன்பாடுகள் மிக அதிகம். அதனுடைய தெரியாத பயன்கள் வந்து இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்காமலே இருக்கு. அது எப்படி அணுகணும்னு நமக்கு தெரியல. அது என்னுடைய அனுபவத்துல கைகூடி இருக்கு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணி அதை தெரிவிச்சுக்கலாம்னு நான் முயற்சி பண்றேன். நான் உபயோகப்படுத்துற எல்லா மருந்துகளும் கிட்டத்தட்ட எல்லாருமே பயன்படுத்துற மருந்துகள் தான். அவங்களுக்கு தெரியாத மருந்து எதுவுமே இல்லை. ஆனா ரொம்ப எளிமையா இருக்கும். அதனால என்ன ஆச்சுன்னா, இவர் சும்மா ஏதாவது சொல்லிட்டு போறாரு, ஏதோ எளிமையா சொல்லிட்டு போறாரு, புதிய மருந்துகள் எதுவும் சொல்லல அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. ஆனா இந்த மருந்துகள் பெரிய பெரிய நோய்கள் எல்லாம் குணப்படுத்துது. சமீபத்துல ஒருத்தர் வந்து நெக் பெயின்ல வர்றார். நெக் பெயின்னா கடுமையான நெக் பெயின். அவருக்கு ஏற்கனவே சர்விக்கல் ஸ்பாண்டிலிசிஸ் எல்லாம் இருக்கும். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கழுத்து பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. நான் யூஸ்வலா என்ன சிந்திப்போம், ரஸ்டாக்ஸ் கொடுப்போம், இதுதான் இயற்கை. ரஸ்டாக்ஸ் கொடுத்து சரியாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், சந்தோஷப்படுவோம். ஆனா அதிகமான சூழல்ல பல்வேறு கேசுகள்ல ரஸ்டாக்ஸ் ஃபெயிலியர் ஆயிடும். ஏன் தெரியுங்களா? பல சில நுணுக்கங்களை நம்ம பார்க்க தவறுறதுதான். அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுல குறிப்பாக இந்த கழுத்து பிடிச்சவங்க அவங்க என்ன மாதிரி பேசுவாங்கிறத நீங்க உணர்ந்திருக்கணும். நான் வார்த்தையை சொல்றது நல்லா கவனிங்க, உணர்ந்திருக்கணும். இது கற்பனை அல்ல, நாம உணர்வது என்பது கற்பனை அல்ல. ஆனா இதுதான் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். பிடிச்சிருக்கு அப்படிங்கிற வார்த்தை இந்த ஸ்டிஃப்னஸ் சொல்லலாம், கேட்ச் காட்ட சொல்லலாம். இதை தாண்டி பல்வேறு மொழிகளை அதை அர்த்தப்படுத்துவதாக இருக்கும். அதனால அவங்கள பேச விட பேச விடுறதுன்னா என்னது, பிடிச்சிருக்குன்னா என்னங்க அப்படின்னா, சார் விட மாட்டேங்குது. அடுத்து பாருங்க, விட மாட்டேங்குது, விட மாட்டேங்குது, இருந்துகிட்டே இருக்கு. இந்த இடத்துல ரொம்ப நுணுக்கமாக நீங்க கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா, ரஸ்டாக்ஸ் வேலை செய்யாது. இந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய மருந்து சல்பர். நீங்க நம்ப மாட்டீங்க, சல்பர் கழுத்து வலிக்கு எப்படா வேலை செய்யும்? அவர் உக்கிரமான கஷ்ட, அதாவது வலியினுடைய உச்சபட்சத்துல வர்றாரு. அவரை இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டாச்சு, ஆர்த்தோ டாக்டர் எல்லாம் பார்த்தாச்சு, பிசியோதெரப்பி பார்த்தாச்சு, ஒன்னும் சரியாக முடியாம என்னை வந்து பாக்குறாரு. இங்க திருப்பி ரஸ்டாக்ஸ் இந்த பழைய ஃபார்முலா எல்லாம் இங்க பயன்படாது.
இங்க delusion possessed being, delusion being injured அப்படிங்கிற ரெண்டு ரூப்ரிக் எடுத்துட்டீங்கன்னா இதுல சல்பர் வந்து மிக முக்கியமா இருக்கும். சல்பர் கொடுத்தேன், சல்பர் கொடுத்தோன்னே அடுத்த நாள் பிப்டி பர்சன்டேஜ் போயிருச்சு. அதுக்கடுத்து ஒரு சல்பரை போட சொன்னேன், எயிட்டி பர்சன்டேஜ் போயிருச்சு. அதுக்கடுத்து நான் சில ஊருக்கெல்லாம் போயிட்டு வர்றதுனால அவர் என்னை கான்டாக்ட் பண்ண முடியல. போயிட்டு வந்த பிறகு இப்ப கேட்டேன், ஒரு நைன்டி பர்சன்டேஜ் போயிருங்க, இன்னும் டென் பர்சன்டேஜ் இருக்குன்னு, அதை ஒரு மாத்திரை போடுங்கன்னு. நேற்று எனக்கு ஃபோன் பண்றாரு, கம்ப்ளீட்டா ரிலீஃப் ஆயிடுச்சு, இந்த மருந்து போடலாமா அப்படின்னு கேட்டார். இல்ல வேண்டியது இல்லைங்க அப்படின்னு. அப்ப சல்பர் வந்து இந்த கழுத்து வலிக்கு வேலை செய்யுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா தெரிஞ்ச மருந்து தான் தெரியாத பயன்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா? அதே போல ஒரு இது கிட்னி டயாலிசிஸ் பேஷண்ட் வாரத்துக்கு மூணு தடவை பண்றாங்க. அவங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும் உடம்புலன்னு பாருங்க. அது எஸ்எல்இ வேற, ஆட்டோமியூன் டிசீஸ், பயங்கர காம்ப்ளிகேஷன், பெயின் வந்து அதிகமான பெயின். இந்த இடத்துல நான் அவங்களுக்கு எனக்கு மருந்து கொடுங்கன்னு வந்து வர வராங்க. அவங்ககிட்ட நான் கேட்டேன், என்னங்க அப்படின்னு. வலியை மட்டுமாவது நிப்பாட்டிருங்க, ஏன்னா வலி மாத்திரை சாப்பிட்டா கிரியாட்டின் யூரியா கூடியிருது, ஆனா வலி மாத்திரை சாப்பிடாம என்னால் தூங்க முடியல, வலி மாத்திரை போட்டாலும் அது கேட்க மாட்டேங்குது, நான் தூங்காமலே இருக்கிறேன், தூங்காதனால உடம்பு ரொம்ப பாதிப்புக்குள்ளாயிருக்கு, என்னடா வாழணும்னு தோணுது, ஏண்டா வாழணும்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேச்சுகள் எல்லாம் வச்சு நீங்க மருந்து கொடுக்க கூடாது. இதை வச்சுலாம் மருந்து கொடுத்தீங்கன்னா நீங்க ஃபெயிலியர் ஆகும். என்னுடைய ஃபார்முலா என்னன்னா ரொம்ப எளிமையானது. நான் எப்பயுமே இந்த வலிக்கு வந்து ஸ்பெசிபிக் ரெமடி தான் வச்சிருப்பேன். சல்பர், பெலடோனா, நக்ஸ்வாமிகா, ரஸ்டாக்ஸ், இந்த நாலு மருந்து த்ரீ எக்ஸ்ல அவங்க கையில கொடுத்து வச்சிருவோம். அதுல எழுதியிருப்பேன் என்னென்ன மாதிரி வலி வந்துச்சுன்னா என்னை கேட்டுட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இப்ப என்ன மாதிரி வலி இருக்கு அப்படின்னு கேட்டேன். பிறண்டு படுக்க முடியல, அதனால என் தூக்கமே கெட்டு போயிருது. பிறண்டு படுக்க முடியல, அதனால என் தூக்கமே கெட்டு போகுது. பாருங்க, இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு சரியான மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க உள்ளுக்குள்ள பிறண்டு படுக்கவே முடியாத போது அவங்களுக்கு என்ன கோபம் வரும்? இரிட்டபிலிட்டி வரும். தூக்கம் கெட்டுச்சுன்னா என்ன வரும்? கோபம் கோபமா வரும். என்னடா வாழ்க்கைன்னு தோணும். வாஸ்தவம் தானே? நக்ஸ்வாமிக்கா போட்டுருக்குங்கன்னு சொல்லி போட்டோன்னா எல்லாமே சரியாச்சு. அந்த கரண்ட் படுக்க அவர் அவங்களால முடிஞ்சிச்சு. ஏன் இந்த கேஸ்ல எஸ்எல்இக்கு நான் மருந்து தரலன்னா, நல்லா புரிஞ்சுக்குங்க, அவங்க அந்த பெயின் எனக்கு ரிலீஃப் பண்ணிட்டாவே போதும் அப்படின்றாங்க. நீங்க எஸ்எல்இ எல்லாம் பின்னாடி பார்த்துக்குவோம். இந்த ரிசல்டன்ட் ஆஃப் the கேஸ அட்ரஸ் பண்ணாம அதை சரி பண்ணாம நீங்க எஸ்எல்இக்கு மருந்து கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அட்லீஸ்ட் வேல்யூவேஷனாவது பண்ணணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களால இந்த நக்ஸ்வாமிக்கா போட்ட பிறகு அந்த பிறண்டு படுக்க முடியுது.
பாத்தீங்களா? அப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை, இந்த டயாலிசிஸ் போயிட்டு வந்துட்டாங்கன்னா இடுப்புல இருந்து உளைச்சல் வந்துடும், இடுப்புல இருந்து உளைச்சல் வந்துடும். அந்த உளைச்சல் வந்து வரும்போதெல்லாம் சல்பர் போட சொன்னேன். ரெண்டு டோஸ் தான் சல்பர் போட்டிருக்காங்க, ரெண்டே ரெண்டு மாத்திரை தான். இப்ப அந்த உளைச்சல் கம்ப்ளீட்டா நின்றுச்சு. அப்ப பரண்டு படுக்கும்போது வலி இருக்கிறது நின்றுச்சு. இப்ப சல்பர் போட்டதுனால அந்த உளைச்சல் நின்றுச்சு. ஒரே ஒரு தடவை அவங்கள இந்த ஆட்டோல பிடிச்சு தூக்கி உட்கார வச்சு அப்படி வரும்போது அங்கங்க கையை தூக்க வேண்டியது இருக்கு இல்லையா, அங்க பிடிச்சு பிடிச்சு என்ன ஆகும்னா தொட்டாவே வலி வந்துடும், தொட்டாவே வலி வந்துடும். அந்த நேரத்துல பெலோடோனா போட சொல்லுவேன். பெலோடோனா போட்டாங்கன்னா அழகா கேட்கும், கையை கால இழுத்துக்கும். எப்ப டயாலிசிஸ் முடிச்சுட்டு வந்த பிறகு அந்த நேரத்துல ரஸ்டாக்ஸ் போட சொல்லுவேன். போயிட்டு வந்த பிறகு நான் சொல்றது வந்து இருந்தாதான், அந்த இடத்துல இழுக்கிறது இல்லைன்னா வேண்டான்றுவேன். இப்ப அதுவும் கன்சிடரபிளா குறைஞ்சிருச்சு. இப்ப அவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஒரு sixty to seventy percentage free from pain, almost ஏதோ ஒரு பிப்டி பர்சன்டேஜ்னு சொல்றேன். இப்ப நம்ம இதை செய்ய முடியுது பாத்தீங்களா? ஒரு டயாலிசிஸ் பேஷண்ட் எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அதுக்கு நம்ம எப்படி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு பாருங்க ஹோமியோபதியில. அதுக்காக தான் நம்ம எல்லாமே தெரிஞ்ச மருந்து தான், அது எப்படி அதனோட பயன்கள் தெரியாமலேயே வச்சிருக்கோம். அதனாலதான் இதை நான் சொல்றேன். இதுல வந்து எஸ்எல்விஏ சரியாகி அவங்களுடைய கிரியாட்டின் யூரியா லெவல்ல சரியாகி அவங்க நல்லா ஆயிட்டாங்கிறது சொல்ல வரேன். அப்புறம் அவங்களுடைய கிரியாட்டின் இந்த லெவல் எனர்ஜி லெவலை கொஞ்சம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண வைக்க முடியும். அடுத்து ஒரு கேஸ், இந்த ஷோல்டர் பிளேடுல உள்ளுக்குள்ள பிடிச்சுக்கும், கையை கால அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடம் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி அன்ஈசியாவே இருக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது, ஏண்டா எரிச்சலா இருக்கும். அங்க வந்து மூவ் அடிச்சு பார்ப்பாங்க, இல்லைன்னா அமிர்தாஞ்சன ஸ்ப்ரே அடிச்சு பார்ப்பாங்க, இல்லைன்னா பிசியோதெரபிஸ்ட்ல யாரையாவது கான்டாக்ட் பண்ணி ஏதாவது எக்ஸசைஸ் செஞ்சு பார்ப்பாங்க, ஒன்னும் போகாது. மாத்திரை போட்டு பார்ப்பாங்க, போகாது. இதுல என்னன்னு சொன்னா அந்த பெயின் அந்த இடத்துல வந்துச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு, அது யாராக இருந்தாலும் சரி, நானும் ஒரு நூறு பேருக்கு மேல கொடுத்திருப்பேன், அந்த இரிட்டபிலிட்டி வந்துடும். அந்த இரிட்டபிலிட்டி டூரிங் பெயினுங்கிறத எடுத்து நக்ஸோமிக்கா கொடுத்தீங்கன்னா நூறு கேஸும் குணமாக இருக்கு எனக்கு இது வரைக்கும். அப்ப அந்த ஷோல்டர் பிளேட்ல பிடிப்பு வந்துச்சுன்னா, கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நீங்க கொடுக்க வேண்டிய மருந்து நக்ஸ் வாமிகா. அதுக்கடுத்து இப்ப வந்து சிலவங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதிகமாயிரும். அதிகமாச்சுன்னா அது என்ன, உடம்பு ஃபுல்லா ஃபார்ம் ஆகி மூச்சு குத்து மூச்சு குத்துப்பாங்க. அதை மூச்சு குத்துல மூச்சு பிடிப்பு தான் குத்து குத்துன்னு சோசியல் லாங்குவேஜ் பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டியது Rhus tox. Rhus tox three X, நான் சொல்றது சிக்ஸ் தேர்ட்டி இல்ல த்ரீ எக்ஸ் கொடுத்தீங்கன்னா நாள் பட நாள் பட அற்புதமாக மாற்றங்கள் வரும்.
கூட சல்பர் த்ரீ எக்ஸ் கையில கொடுத்துருங்க. நெஞ்சு எரிச்சல் கட்டாயமாக இருக்கும் அவங்களுக்கு. அப்படி இருந்துச்சுன்னா சல்பரை வந்து பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டாகும். ரஸ்டாக் சல்பரை வச்சு உங்களால அந்த கேஸை முழுமையாக சரி பண்ண முடியும். அதே போல சிலவங்களுக்கு இப்படி தொட்டா ஏப்பம் ஏப்பமா வரும். அந்த மருந்தெல்லாம் கொடுத்தீங்கன்னா வேலை செய்ய டச் அக்ரவேஷன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எப்படி சார் இந்த கேஸ் எல்லாம் உற்பத்தி ஆகுது தெரியல சார் அப்படின்னா. இது வந்து டிசையர் லைட்னு அர்த்தம். டச் அக்ரவேஷன் ரெண்டுக்கும் மருந்து வந்து பெல்லடோனா. பெல்லடோனா போட்டு பாருங்க, அற்புதமா வேலை. அப்படி எத்தனையோ கேஸ் பார்த்திருக்கேன். அப்ப இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச மருந்து தான். ஆனா எப்படி இந்த பலன்களை நமக்கு நம்ம கை கூடல, நமக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா பிராக்டிஸ் பண்ண முடியும். நான் சொல்றது வந்து எப்படின்னா, ஏதோ போற போக்கில சொல்லிட்டு போறேன், ஏதோ பாலிட்டிவ் மெத்தட் ரிலீஃப் கொடுக்கறது அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இது பின்னாடி வந்து ஒரு பெரிய பிலாசபியை வச்சுக்கிட்டு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது என்னோட அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. இது உங்களுக்கு பயனுள்ளதாக கட்டாயமாக இருக்கும். அப்புறம் என்னோட கேஸ் எல்லாமே லென்த்தியா இருக்காது. இப்ப இடையில ஒரு கேஸ் வந்தது. அந்த கேஸ் எப்படின்னா, அவனுக்கு எப்படி வாழணும் எப்படி இருக்கணும்னு எதுவுமே தெரியாது. இந்த கரண்ட் சுச்சுவேஷனே தெரியாது, பினான்சியல் சுச்சுவேஷனே தெரியாது. அவன் சம்பாதிக்கிறது ஒரு பதிமூணாயிரம் என்னவோ மாசம். ஆனா அவன் ஆட்டோல தான் போவான். ஒரு மூணு நாள்ல காசெல்லாம் தீர்த்துருவான். மெட்ராஸ்ல இருக்கான், ஒரு சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கான். அதுக்கடுத்து அங்கங்க கடன் வாங்குவான். ஏகப்பட்ட பிரச்சனை. அவங்க அம்மா ஏ கேட்டாங்கன்னா, நான் ஆட்டோல போனா என்ன, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். பஸ்ல போப்பா, மெட்ரோ ட்ரெயின்ல போப்பான்னா, நான் மெட்ரோல போக முடியாது, ஆட்டோல தான் போவேன், இல்லைன்னா கால் டாக்ஸில தான் போவேன். இந்த மாதிரி எல்லாம் நான் நடந்தெல்லாம் போக முடியாது, பஸ் ஏரியெல்லாம் போக முடியாது, அது எனக்கு அவசியம் இல்லை, தேவையில்லை. நீங்க மெட்ராஸ்ல இருந்து ஊருக்கு வரணும்னா ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபாயில ஒரு பஸ் இருக்குன்னா அதுல வரமாட்டாரு. ஆயிரத்தி அறுநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபாயில தான் வருவார். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னா கார்ல தான் போகணும். அது பத்தாயிரம் ரூபா ஆகும்பா, பஸ்ல போனா ரெண்டாயிரம் ரூபாயில முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னா கார்ல தான் போகணும். ஏன் கார்ல போக கூடாது அப்படின்னு அவருக்கு இந்த மாதிரியான சிந்தனா முறையே இல்லை. அதனால வீட்டுல ஆயிரம் பிரச்சனைகள், ஒரு சிந்தனை இல்லாம இங்க வந்து எக்ஸ்ட்ரா வேகன்ஸ் எடுத்துக்கூடாது. குவான்டர்ஸ் மணி அதை எடுத்து அவருடைய கன்காம்படன்ட் பார்க்கும்போது நைட்டு படுக்கும்போது வாயில எச்சி வரும். அப்ப டாலியா இருந்துச்சு பாருங்க, மெர்குரஸ் மெர்குரியஸ் தான் ரெண்டுலி காமன். மெர்குரியஸ் கொடுத்தோன்னே இப்ப மெட்ரோ ட்ரெயின்ல போக பழகிருக்காரு, பஸ்ல போக பழகிருக்காரு, ஊருக்கு சாதாரண வண்டியில வராது. இப்ப அவரால வீட்டுல பிரச்சனைகள் ஒரு பிப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. எவ்வளவு பெரிய மாற்றம் பார்த்தீங்களா?
இந்த மாற்றத்துக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, நம்ம சரியாக மருந்து எடுத்தோம்னா போதும். எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு நமக்கு தெரியும். இன்னொரு கேஸ், இந்த கேஸ் என்னன்னா, அந்த பையன் வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கான். வேலைக்கு போக விருப்பம் இல்லை. அவர் வேலைக்கு போனாலும் விட்டுட்டு வந்துடுறான், வேற வேலைக்கு போயிடுறான். அப்புறம் கொஞ்ச நாள் இருந்துட்டு எனக்கு வேலை பார்க்க பிடிக்கலன்னு திருப்பி ஊருக்கு வந்துடுறான். இப்படியே இருக்கா. எதுன்னு கேட்டான்னா எனக்கு மனசு பிடிக்கல, வாழ்க்கை பிடிக்கல, எதுவும் பிடிக்கல அப்படிங்கிறான். என்னையா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு கேட்டபோது, எங்க அம்மா வந்து மூணாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க, முதல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இவங்களே சின்ன வயசுல கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆள் வந்து ஒண்ணுமே அவனுக்கு வந்து இந்த செக்ஷுவல் லைஃபே என்னன்னு தெரியாது. அது பின்னாடி ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலிக்கு தெரிய வரும்போது ரெண்டு பெரிய விவாகரத்து பண்ணி விட்டுட்டாங்க. அப்புறம் இன்னொரு ஆளு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. அவன் பெரிய கொடூரமான ஆளு, தண்ணியை போட்டு இவங்களை அடி அடின்னு அடிப்பான். அடிச்சு கடைசியில ரத்தம் கலரியாக முகமெல்லாம் காயங்களுடன் இவங்களை வெளியே பத்தி விட்டுறான். இவங்க வந்து அவங்க கூட வாழ முடியாத ஒரு சூழல்ல அவனை விட்டு வெளியே வந்து அதுக்கடுத்து இன்னொரு ஆளு மேரேஜ் பண்ணிடுறான். அந்த குடிகார ஹஸ்பண்டுக்கு பிறந்த பையன் தான் அந்த பையன். தன்னோட அம்மா மூணாவது கல்யாணம் பண்ணிட்டாங்கிறது தெரிய வந்தோடனே இவனுக்கு ரொம்ப பாதிப்பு. எங்க அம்மா வந்து என்னை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் முடிச்சிட்டாங்க, அது அவங்க கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா சரியா இருந்திருக்கும், என்னைய கை கழுவிட்டாங்க அப்படிங்கிற உணர்வு அவனுக்கு அதிகமா இருக்கு. அதை வச்சுட்டு நேற்றமோர் கொடுத்தேன். அவனுக்குள்ளேயும் அற்புதமான மாற்றங்கள். இடையில இடையில சில எபிசோடு எல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்ப அவங்க அம்மா வந்து என்னங்க இப்படி பண்றான், வேற ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுமா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாம் சரியாகும், தலைவலி கேஸ் மாதிரி நினைக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒன் மந்த் ஆன பிறகு நல்ல மாற்றங்கள் வந்து அவனுக்குள்ள ஒரு நிலையான ஒரு சேஞ்ச் வந்துருக்கு. இப்ப சரியான மருந்தை நீங்க எடுத்தீங்கன்னா சரியான ரிசல்ட் கிடைக்கும். அவனோட கேரக்டர் கூட மாறுது. நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சு அது கரெக்டா நீங்க இன்னர் ஃபீல புரிஞ்சுக்கிட்டு மருந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால ஒரு தெரியாத மருந்துகள் கிட்ட போய் நீங்க தேடுறதுக்கு பதிலாக தெரிந்த மருந்துகளுடைய தெரியாத பயன்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Thanks.